84 வயதில் 84 ஓடுகளை உடைத்தும் 2500கிலோ எடை கொண்ட காரை தள்ளியும் சாதனை படைத்த முதியவர். சாந்தோம், சென்னை மான்ஃபோர்ட் அரங்கில் நடைபெற்ற கராத்தே நிகழ்ச்சியில் 84 வயதான சிட்டிபாபு 84 ஓடுகளை உடைத்து சாதனையை நிகழ்த்தினார். மேலும் டொயோட்டோ காரினை தள்ளி சாதனை புரிந்தார். 78 வயதில் தனது கராத்தே பயிற்சியை தொடங்கிய செம்பை சிட்டிபாபு மூத்தவர்கள் பிரிவில் இரண்டு மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் வென்றுள்ளார் மற்றும் தனது பிளாக் பெல்ட் பயிற்சிக்காக தொடர்ந்து கடினமாக பயிற்சி எடுத்து வருகிறார். இந்நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக மருத்துவர் ரேவா வெங்கடேசன் கலந்து கொண்டார். இதுகுறித்து சிட்டிபாபு செய்தியாளர்களிடம் பேசும்போது, எனக்கு தற்போது 84 வயது ஆகிறது. 6 வருடங்களுக்கு முன்பு கராத்தே கற்றுக்கொள்ள தொடங்கினேன். நான் இந்த சாதனையை செய்தல் மூலம் என்னை விட வயதில் சிறியவர்கள் இன்னும் சாதனைகள் படைக்கலாம் என்பதற்கான எடுத்துக்காட்டாக நான் இருக்கிறேன். என்னுடைய 79வது வயதில் கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய உடல் நிலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் கராத்தே கற்றுக்கொண்டேன் என்றார்.
எனக்கு 84 வயசாகுது. நான் இந்த கராத்தாவில் சேர்ந்து 6 வருஷம் ஆகுது. நண்படி இதனுடைய முக்கிய காரணம்னா இதனுடைய குருமார்கள் சொல்லிக் கொடுப்பவர்கள் எப்படி இருக்கார்களோ அதுபோல தான் அவருடைய கற்பும் மாணவர்கள். அதான் கற்பித்தல், கற்றல், இது ரெண்டும் முக்கியமானது. அது கற்பித்தல் எப்படி இருக்கிறதோ, எவ்வளோ வீரமாக இருக்கிறதோ, எவ்வளோ தீர செயலாக இருக்கிறதோ அதை விட்டு தான் மாணவர்கள் இருப்பார்கள். அந்த வரிசையில் நான் இருக்கின்றேன். இதை செய்ததற்கு என்னுடைய இந்த சாதனையை என் போன்றவர்கள் என்னுடைய செய்து என்னுடைய முயற்சியை அவர்கள் முந்தலாம் என்பதற்கு நான் எடுத்துக்காட்டாக விளங்க விரும்புகிறேன். இந்த சாதனையை நான் செய்ததற்கு என்னுடைய குருவாக இருக்கும் All India Jin Isun Karate Association அதற்கு என்னுடைய இந்த வெற்றியை சமர்ப்பிக்கின்றேன்.
இந்த கராத்தே கத்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சார்?
கராத்தே பற்றி ஒரு சிறிய தொழிலுக்கு பணி கொண்டிருந்தேன். அதாவது பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தேன்.
எப்ப கத்துக்கணும்னு உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு சார்?
நான் 79வது வயதில் என்னுடைய கராத்தே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை பிறந்தது.
எதனால அந்த ஆர்வம் வந்துச்சு? ஏன் அந்த வயசுல கத்துக்கணும்னு நினைச்சீங்க?
இது மாதிரி மற்ற இது பார்க்கும்போது இது என்னுடைய உடல்நிலையை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்காக இதனை செய்தேன். இது வந்து எனக்கு நல்ல சக்தியை கொடுக்கிறது, நல்ல உணர்ச்சியை கொடுக்கிறது, வீரத்தின் உணர்ச்சி.
Okay sir, thank you.
இந்த உடல் உணவு பழக்கங்கள்லாம் எப்படி?
எனக்கு உணவில் காலையில் 4 இட்லி, அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிட்றதில்ல. மத்தியானம் கொஞ்சம் சாதம், கொஞ்சம் காய்கறிகள், ஈவினிங்கில் ஒரு கப் டீ, அதோடு 7 மணிக்கு 3 இட்லியோ இல்லை 3 தோசையோ. மற்றபடி வீணாக அதிகமாக வெளியில் வாங்கி எதுவும் சாப்பிடுறது கிடையாது. வீட்டில் இருக்கும் எது செய்கிறாலோ அது மட்டும் சாப்பிடுகிறேன். அதுதான் என்னுடைய உணவு கட்டுப்பாடு. நான் என்னுடைய 40வது வயதிலேயே மாமிசம் உண்பதை தவிர்த்தேன். அதே மாதிரி இரவில் டிபன் உட்கொள்வதை ஏற்றுக்கொண்டேன். அது எனக்கு ஒரு உற்சாகத்தையும் உடல் வலிமையும், உடல் ஒல்லியாக இருந்தாலும் உடல் உறுதியாக இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் செய்யும் கராத்தே பயிற்சியும் உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும்.